Hi friends, good morning. என்னடா இந்த ராக்கி பாய் மார்க்கெட் ஏறுது, அன்றைக்கி வேறு ஆர்பிஐ ரேட் கட் பண்ணியிருக்கான், மார்க்கெட் ஏறி தான் போகுது, ஒட்டாச்சு தறி ஏறி தான் போவான், ஆனால் இன்றைக்கி இறங்குறான்னு நினச்சிருப்பீங்க. இதாங்க நியூஸ். நான் சொன்னேன்ல, அன்றைக்கி நான் மட்டும் வெள்ளிக்கிழமை ட்ரேட் எடுக்காமல் இருந்தால் ஒன்று வெயிட் பண்ணி ஈவினிங் இல்லை அன்றைக்கி வெள்ளிக்கிழமை எடுக்காமல் இருந்திருக்கணும். ஆக்சுவலாக நான் யோசித்தேன், சரி மார்க்கெட் பேஸில் ஓகே ட்ரையல் பண்ணி தான் பார்ப்போம், நம்ம எடுக்கிறது ரிஸ்க்கு கம்மி தானே தான் எடுத்தேன். அதுக்கான பலன் பார்த்துருப்பீங்க. புதுசாக வருங்க பாருங்கள். கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து புட்டில் நான் போட்டிருந்தேன்னா எண்பது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் இருக்கான் பாருங்கள். ஒரு வாரம் தள்ளி வந்து ஐம்பது பர்சன்டேஜ், நாளைக்கு எக்ஸ்பீரி ஆகுது பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு பர்சன்டேஜ், கொஞ்சம் நான் உள்ளே போய் வாங்கியிருக்கிறது வந்து அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ். இதுதாங்க டிஃப்ரெண்ட்டு பாருங்கள். இதுதான் இருபத்தாறு இரநூறுல வெள்ளிக்கிழமை போயிட்டு இறங்க ஆரம்பிக்கிறான் பாருங்கள் மந்த்லி. ஸோ இது டிசம்பர் மாதங்க, உஷாராக இருக்கணும். டிசம்பரில் மோஸ்ட்டாக இப்படி தான் நடக்கும். இப்போ ஐயரை வந்து லோயர் லோவாக போகும், இருபத்தாறு முந்நூறா, அப்புறம் இருபத்தாறு இரநூறு, அடுத்து இருபத்தாறில் கொஞ்சம் க்ரீன். ஸோ இந்த மாதமே ஒரு ஏற்றம் இறக்கத்தை கொடுக்கும், ஏறுனா இறங்கும், அந்த மாதிரி கான்செப்ட்லாம் போகும். நம்ம எடுக்கிற இடம் கரெக்டாக இருந்தால் ஓகே. இப்போ பாருங்கள், இருபத்தாறாயிரத்துலேருந்து இருபத்தாறு இரநூறுக்கு ஒரே கேண்டில் வச்சுருக்கான் நாலாவூரில். அதே மாதிரி இருபத்தாறு இரநூறுலேருந்து இருபத்தாறாயிரத்துக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அனாலிசிஸ்னால் அப்படி தான். நம்ம ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் லைக் தள்ளி ட்ரேட் இருந்தாலே நம்ம ப்ராஃபிட் தான் முடிச்சிருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுபா லாஸில் இருக்கேன். நாளைக்கு கூட டைம் இருக்குது, பார்ப்போம். இருபத்தஞ்சு தொள்ளாயிரமா இல்லை இருபத்தாறாயிரம்ல முடிப்பானா நாளைக்கு எக்ஸ்பைரி, இல்லை நம்ம சொன்னால் இருபத்தஞ்சி எட்நூற்றம்பது இருபத்தஞ்சி எழுநூறுக்குலாம் சான்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். அதெல்லாம் மிராக்கல் தான். ஆனால் இருபத்தஞ்சி எட்நூற்றம்பது இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் மேபி சான்ஸ் இருக்குது. அதான் நானும் விட்றேன். ஐம்பது ரூபாவில் வந்து எக்ஸிட் பண்ணலாமா இல்லை அப்படியே ஹோல்டு பண்ணலாமான்னு கான்செப்டில் சரி நம்ம எடுத்து எடுத்துட்டோம், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது. ஒரு அனாலிசிஸ் தான் புதுசாக வரவங்களுக்கு. அதனால தான் ஸ்டாக்ஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. எல்லா ஸ்டாக்ஸும் ரெட்டு தாங்க, ஸ்டாக்ஸ் எல்லாமே ரெட்டு தான் பாருங்கள். ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் சரி ஏதோ ஒரு ஸ்டாக்கு ஏறி இருக்கும், அதோட பர்சன்டேஜ் கம்மி, மற்றபடி ஃபுல்லாக ரெட்டுங்க. மார்க்கெட்டு ஃபுல்லாக ரெட்டு தான். பேங்க் செக்டர் பாருங்கள், பேங்க் தான் எல்லாமே நான் வச்சுருக்கேன், பேங்க் எல்லாமே டவுனு. ஸ்டாக்ஸ்லாம் பாருங்கள், இன்றைக்கி எனக்கு நூற்றி இருபத்தி நாலு ரூபா, கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்டேஜ் லாஸுங்க. எல்லா ஸ்டாக்ஸுமே வச்சு தள்ளியிருக்கேன். ரிலையன்ஸ் மட்டும் தான் காப்பாற்றிட்டு இருக்கான். ஸோ பை ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அனாலிசிஸ் இதாங்க அனாலிசிஸு, நீங்கள் இது பண்ணுங்கள். அனாலிசிஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர் ஒன் ஹவர் எல்லாமே ட்ரெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண நடக்குமான்னு பார்ப்போம். Bye friends, take care. Call பக்கம் ட்ரேடு போயிடாதீங்க.